தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஃபேவர் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அதுல வந்து எந்த டிலே டைமும் ஏற்படாது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் வந்து அவங்க நமக்கு இப்படிலாம் பண்ணணும், இந்த ஹெல்ப் பண்ணுனா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த ஹெல்ப் தானாக அமையக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்காக படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களோட படிப்பில் இன்னும் நல்லா ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. உங்களால் பெட்டர் மார்க் ஸ்கோர் பண்ணுறக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸும் நல்லா இருக்கு. உங்களோட அப்பா கிட்ட ஏதாவது வந்து கேட்டிருந்தீங்க, அவங்க வந்து இதுக்கு உண்டான அக்செப்டன்ஸ் வந்து பண்ணாம இருந்திருந்தாங்க, ஒத்துக்காம இருந்திருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷன்ல 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.